அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆண்டு மே மாதம் தான் உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி ஆகுறாரு. அந்த குரு பெயர்ச்சியில இருந்து ஒரு வருட காலகட்டம் வந்து உங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ முதன்மையா எடுத்துக்கலாம் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா எடுத்த காரியம் நிச்சயமா வெற்றி அடையும். அதாவது நீங்க ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து உட்காருவீங்க. மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல போல்டான கேரக்டர் வந்து மேஷம். பன்னெண்டு ராசிகள்ல மேஷ ராசி முதன்மையா சொல்லலாம். அடுத்தது சிம்ம ராசி சொல்லலாம். எதிரி ஜெயிக்கக்கூடிய ராசிகள் எதுனாலும் சரி, போர்ல நிக்க வச்சாங்கன்னா துணிந்து இறங்கி ஜெயிச்சு காட்டிட்டு தான் பின்னாடி வருவாங்க. பயந்துட்டு பின்னாடி ஓடக்கூடிய ஆட்கள் மேஷம் கிடையாது. ஏன்னா செவ்வாயுடைய வீடு இல்லைங்களா? அதனால தைரியம் அதிகமாவே இருக்கும், தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அவங்க ஜெயிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி அவங்க செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றி அடையும். அதுதான் இப்போ இந்த காலகட்டத்துல வந்து திருமணத்துக்கு உண்டான முயற்சிகளை நீங்க தயவு செஞ்சு செய்யுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க தொகண்டு விட்டுருக்கலாம், ஏன்னா திருமணம் வேண்டாம் இப்படி இருந்துடலாம் அப்படின்னு. அப்படி கிடையாது. இந்த ஆண்டு வந்து இந்த மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமா ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். அதனால மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா காரிய வெற்றிகள் நடக்கும், தொழில நல்ல மேன்மைகள் நடக்கும், திருமண பாக்கியம் நிச்சயமா இருக்கு. திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் இந்த ஆண்டு இருக்கு உங்களுக்கு. அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, இந்த ஆண்டு நிச்சயமா திருமணம் நடக்கும். அடுத்த ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷப வீட்லயே குரு இருக்கிறாரு. அப்ப ஜென்ம குரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பலன் வந்து ஜென்ம குருல பலன் கொடுக்காது அப்படின்னு, அப்படி கிடையாது. நிச்சயமா ஜென்ம குரு பலன் கொடுப்பாரு. ஏன்னா அசுர குரு தேவகுரு. எங்க வீட்டுல, அதாவது ரிஷப வீட்டுல வரும் வரும்போது தேவகுருவா வந்து உட்கார்றாரு. அப்ப ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுப்பாரு அப்படின்னா கட்டாயம் கொடுக்க மாட்டாரு, கவலையப்படாதீங்க. அவர் பார்க்க வேண்டிய இடம் ஏழாம் இடம், கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கைக்குள்ள நீங்க வரக்கூடிய காலகட்டமா அமையுது. நிச்சயமா வந்து உங்களுக்கு இந்த வருடம் வந்து கட்டாயம் வந்து திருமணம் அமைப்பு கைகூடி வருது. குரு பலன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, குரு பார்வை குரு பலன் அது உங்களுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு அந்த அமைப்புகள் இருக்குதா அப்படின்றது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு எந்த இடத்துல இருக்காரு, எந்த இடத்த பாக்குறாரு, உங்களுக்கு இப்ப ஃபேவரபிளான திசை நடக்குதா உங்க லக்னத்துக்கு அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் அப்புறம் நீங்க இந்த ஜாதகத்தை எடுக்கும்போது நிச்சயமா வெற்றி அடையும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து எடுத்த காரியங்கள் நிச்சயமா வெற்றி அடையும். டக்குன்னு திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா அடுத்தது குழந்தை பாக்கியமும் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும் பாக்குறாரு. அதனால இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான ஆண்டா அமைய போகுதுங்க. அதனால ஜெயம் உங்களுக்கு தான், வெற்றி உங்களுக்கு தான். அடுத்த ராசி, ஃபர்ஸ்ட் எந்த ராசி பார்த்தோம்? மேஷம் பார்த்தோம், ரிஷபத்தை பார்த்தோம். இப்ப அடுத்து மீனத்தை பார்க்குறோம். மீனத்துக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா ராகு பகவான் தன் வீட்டில் உட்காந்துருக்காரு, ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. இதுல ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களுக்கு சண்டைகள், சண்டை சச்சரவுகள், மோதல்கள், வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை இதெல்லாம் நடக்கும். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல சனி இருக்காரு, விரயங்கள் ஆகும். ஆனா அது சுப விரயங்களை பண்ண பண்ணிக்கக்கூடிய காலகட்டமா அமையுது. ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. கேது இருந்தாலுமே குரு பகவான் பார்வையிடுறதுனால உங்களுக்கு நிச்சயமா வந்து இந்த ஏழரை சனிலே உங்களுக்கு திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, சுப விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே ஏழரை சனில தான் நடக்கும். ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த ஏழரை சனியில தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் துன்பத்தை கொடுத்தாலும் கடைசியில உங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு போவாரு. அதனால மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம், அதாவது மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அந்த முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஜெயம், வெற்றின்னு சொல்லலாம். அது திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும், தானா தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. இதனால நீங்க கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எடுத்து பாருங்க, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அது உங்களுக்கு ஃபேவரபிளான திசை இருக்குதா இல்லையா அப்படின்றது பக்கத்துல ஏதாவது ஜாதகக்காரங்க இருந்தாங்கன்னா கொடுத்து கூட பாருங்க, தப்பு இல்லை. என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என் நம்பர் இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு அந்த அமைப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக வீட்டையே குரு ப குரு பகவான் பாக்குறாரு. அப்ப திருமண காலகட்டம் வந்துருச்சு, குரு பலன் வந்துருச்சு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரு, எங்கெல்லாம் பாக்குறாரு, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்க லக்னத்துக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா அப்படின்றத செக் பண்ணிட்டு நீங்க தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். விருச்சிக ராசிக்கு டைம் வந்துடுச்சு. இந்த மே மாதத்துல இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா கட்டாயம் உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் கைகூடி வரும். நல்ல விஷயங்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா நடக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தையும் பாக்குறாரு விருச்சிக வீட்டுல இருந்து குரு பகவான். அதனால நீங்க எடுத்த காரியம் நிச்சயமா விரைவில் வெற்றி அடையும். அதனால மே மாதத்துல இருந்தே அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. அதனால உங்களுக்கு ஜெயம், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.